Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த மார்கழி மாதத்தில் உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு இந்த எளிய இரண்டு பொருட்களை இவர்களுக்கு தானமாக கொடுத்தால் கட்டாயம் உங்கள் வாழ்வில் அதிசயம் நடக்கும். அது என்ன அதிசயம், யாருக்கு தானம் கொடுக்கணும், அதை ஏன் குலதெய்வத்தை வேண்டி கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு செயல் ஆரம்பிக்கும் போதும் நம்ம குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு அதை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு பலன் பல மடங்கு இருக்கும். விரைவில் நமக்கான பலன்கள் விரைவில் கிட்டும். நம்ம ஒரு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலே முதல்ல குலதெய்வத்தை வணங்கி விட்டு அந்த வழிபாடை ஆரம்பிக்கும் போது அந்த வழிபாட்டுக்கான பலன்கள் சீக்கிரமாகவே நமக்கு கிடைக்கும். அதுதான் குலதெய்வத்தின் சக்தி. நம் வாழ்வில் இருக்கக்கூடிய இன்னல்கள், கஷ்டங்கள் அனைத்தும் போக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் வழிபாட்டுக்கே உரிய மாதம். இந்த மாதத்தில் நம்ம குலதெய்வத்தை நினச்சி இந்த எளிய பொருள், அந்த பொருள் வெறும் 10 ரூபாய் தான் இருக்கும். அந்த எளிய இரண்டு பொருளை இவங்களுக்கு தொடர்ந்து தானம் கொடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். அது குலதெய்வத்தின் சக்தி. மார்கழி மாதம் இது இரண்டும் சேர்ந்த போது நம்ம இந்த தானம் கொடுக்கும்போது நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக அதிசயம் நடக்கும். இதை ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என யார் வேணாலும் செய்யலாம். உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவையோ, இப்போ குழந்தைங்களுக்கு படிப்பு விஷயத்தில் அதிக கவனம் இருக்கணும், பிள்ளைங்க அதிக மதிப்பெண் எடுக்கணும், இல்லை பெரியவங்க பெண்களுக்கு உடல் உபாதைகள் தீரணும், பெண்கள் சரியான வேலை எனக்கு கிடைக்கணும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், இல்லை ஆண்களுக்குமே தொழில் சிறப்பாக அமையணும், குடும்பத்தில் நல்லா இருக்கணும் அப்படின்னு என்ன வேண்டுதல் இருக்கோ, யாருக்கு என்ன தேவையோ அதை மனதார நினச்சிக்கோங்க. குலதெய்வத்தை முதல்ல வணங்குங்க. இது வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிற எந்த கணக்குமே கிடையாது. மார்கழி மாதத்தில் உங்களால் எப்போ முடியுதோ அப்போ. ஆனால் இதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா தொடர்ந்து 21 நாட்கள், 25 நாட்கள், 31 நாட்கள் அப்படின்னு கணக்கு வைத்து தொடர்ந்து செய்ய வேண்டும். இதற்கு பெண்களுக்கு மாதவிடாய் கணக்கும் கிடையாது. மாதவிடாய் காலங்களிலும் இந்த தானத்தை தாராளமாக செய்யலாம். இந்த நேரத்தில் தான் செய்யணும், குளிச்சுட்டு தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமும் கிடையாது. நீங்கள் இதை எப்போ செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்தை மனதார நினச்சா போதும். இதற்கு பூஜைகள் தேவையில்லை, மந்திரங்கள் தேவையில்லை. இதை நீங்கள் போய் பூஜை அறையில் இருந்துட்டு தான், பூஜை அறைக்கு போயிட்டு வந்து தான் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல உங்கள் குலதெய்வத்தை மட்டும் ஒரு 10 நிமிஷம் மனதார அந்த வேண்டுதல் என்னவோ அதை ஒருமிச்ச மனசோட, வேறு எந்த எண்ணமும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை மட்டும் மனதார ஒரு 10 நிமிஷம் கடவுளை உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு அதற்கு பிறகு இந்த தானத்தை கொடுக்க ஆரம்பிக்கலாம்.
இந்த தானத்தை தொடர்ந்து நம்ம கொடுப்பதுனால கிரகங்களின் தோஷங்களும் நம்மை விட்டு விலகும். இப்போ சனி பெயர்ச்சி இருக்குது, உங்களுக்கு சனியின் தாக்கம் இருக்குது அப்படிங்கிறவங்க கூட இந்த தானத்தை தொடர்ந்து செய்யும்போது சனியின் தாக்கம் குறையும், கெடு பலன்கள் குறையும், நல்ல பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக நடக்கும். கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தை வேண்டி நீங்கள் இதை செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் கட்டாயம் நடக்கும். இது நம்ம பூர்வ ஜென்ம பாவங்கள் நம்ம ஏதேனும் செஞ்சிருந்தாலும் அந்த பாவத்தையும் போக்கக்கூடிய தானமாக இந்த தானம் இருக்கும். ரொம்ப ரொம்ப எளிய பொருள், எல்லாராலையும் கொடுக்கக்கூடிய பொருள். அது என்ன பொருள் அப்படின்னா பச்சரிசி மற்றும் வெல்லம். பச்சரிசி மாவு ஒரு 5 ரூபாய்க்கும் ஒரு வெல்லம் 5 ரூபாய்க்கும் வாங்கி வெல்லத்தை நல்லா பொடியாக நுணுக்கி இரண்டையும் கலந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஈ எறும்புகளுக்கு தானமாக கொடுங்கள். இதை மட்டும் ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வத்தை மனதார நினச்சி வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த பொருளை, அதாவது பச்சரிசியும் வெல்லத்தையும் கலந்து வச்சதை பக்கத்தில் இருக்கிற ஈ எறும்புகளுக்கு ஒரு கொஞ்சமாக எடுத்து போட்டுருங்க. அதை ஈ எறும்புகள் சாப்பிட வேண்டும். அது அப்படியே இல்லைங்க, எங்கள் வீட்டில் மண் தரையே இல்லை, சிமெண்ட் தரை தான் இருக்குன்னு அப்படியே போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தண்ணி ஊற்றி விடக்கூடாது. அது ரொம்ப தப்பு. அது ஈ எறும்புகள் உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி தொடர்ந்து 21 நாட்கள் செய்து பாருங்கள். ஈ எறும்பு எங்களுக்கு மண் தரையே இல்லைங்க, நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிறவங்க பச்சரிசியை நல்லா நுணுக்கி அதோட வெல்லம் கலந்து பறவைகளுக்கு உணவாக வையுங்கள். பறவைகளும் எடுத்துக்கொள்ளலாம். ஈ எறும்பு, பறவைகள், இந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு மார்கழி மாதத்தில் குலதெய்வத்தை உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அந்த வேண்டுதல் விரைவில் நடக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் என்னடா இந்த வாழ்க்கை அப்படின்னு நினச்சவங்க கூட வாழ்க்கை கூட ரொம்பவே சிறப்பாக மாறும். அவ்வளவு அதிசக்தி வாய்ந்தது இந்த குலதெய்வமும் மார்கழி மாதமும். இந்த மார்கழி மாதத்தில் நம்ம யாருக்கெல்லாம் பசியாற்றமோ அந்த தானத்தின் சிறப்பு பல மடங்கு, அதாவது உங்கள் பூர்வ புண்ணியத்தையே அதிகரிக்கும். நீங்கள் செய்கிறது உங்கள் பின்னாடி வர்ற சந்ததிகளையும் சேர்த்து பாதுகாக்கும் அளவிற்கு ரொம்பவே எளிய பொருள். ஆனால் அதற்கான பலன்கள் ரொம்பவே அதிகம். ஒரு சிலர் நாங்கள் எங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக் கொண்டு இதே போல் செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இஷ்ட தெய்வத்தை விட குலதெய்வத்தை வேண்டி செஞ்சு பாருங்கள். ஏன்னா உங்கள் குலதெய்வம் மட்டும்தான் நீங்கள் கேட்குற வரங்களை உடனே கொடுப்பதற்காக காத்து கொண்டு இருக்கிற தெய்வம், உங்களுக்கான தெய்வம், உங்கள் குடும்ப தெய்வம்.
குலதெய்வத்தை நினச்சி மார்கழி மாதம் யாருமே தவற விடாதீங்க. கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் நமக்கு குறையாக இருக்குது, எதெல்லாம் மைனஸ்ன்னு நினைக்கிறீங்களோ, இந்த தானம் செய்ய செய்ய கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மைனஸ் அனைத்துமே ப்ளஸ்ஸாக மாறும். உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான காலம். குலதெய்வமும் மார்கழியும் சேரும் காலம். கண்டிப்பாக குலதெய்வத்தை மனதார நினச்சிக்கிட்டு இந்த தானத்தை நீங்கள் எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இதற்கு கணவன் இருக்கிற பெண்கள், கணவன் இல்லாத பெண்கள் அப்படிங்கிற கணக்கும் இல்லை, எல்லாருமே செய்யலாம். பூஜைகள் தேவையில்லை, குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, நேரம் காலம் கிடையாது. இந்த தானத்தை குலதெய்வத்தை மனதார நினச்சிக்கிட்டு கட்டாயம் எல்லாரும் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அதிசயம் நடக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.